ஹாய் மக்களே, அனைவருக்கும் வணக்கம். நம்ம எங்கேருந்து பேசுகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, sri sakthi selvi டெக்ஸ்லேருந்து தாங்க பேசுகிறோம். இப்போ பார்க்கக்கூடிய சாஃப்ட் சில்க் சாரீ பார்த்தீங்க அப்படின்னா வெறும் அறுநூற்றம்பது ரூபாய் மட்டும்தாங்க. ரொம்ப ரிச்சான லுக்கில் நேவி ப்ளூ வித் க்ரீன் கலர் காம்பினேஷன்ஸில் ரொம்ப சூப்பராக கொடுத்துருக்கு. இந்த சாரீ உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா இது ஒரு ஸ்க்ரீன்ஷாட் பண்ணி வாட்ஸ்அப் நம்பருக்கு ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. இப்போ பார்க்குற மெரூன் கலர் சாரீ பார்த்தீங்க அப்படின்னா இதோட ப்ரைஸ் பார்த்தீங்க அப்படின்னா வெறும் ஃபோர் ஃபிஃப்டி மட்டும்தாங்க வருது.
தேடுமா நான் எதுக்கும்.
சாரீ ஃபுல் அண்ட் ஃபுல் பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு சில்வர் ஜரிகை ப்ளஸ் வந்து ப்ளூ கலர் த்ரெட் ஒர்க்குமே பண்ணி கொடுத்துருக்கோம். இந்த சாரீஸுமே உங்களுக்கு பிடிச்சிருக்கு, இதில் இன்னும் நிறைய கலர்ஸ் எதிர்பார்க்குறீங்கன்னா கண்டிப்பாக வாட்ஸ்அப்பில் கூப்பிடுங்க, கண்டிப்பாக அப்டேட்ஸ் கிடைக்கும். பார்த்திங்கன்னா சூப்பரான சாஃப்ட் சில்க் குவாலிட்டியில் தாங்க கொடுத்துட்ருக்கோம் இந்த சாரீஸுமே. இது பார்த்திங்க அப்படின்னா ஃபுல் அண்ட் ஃபுல் சாஃப்ட் சில்க்லேயே நமக்கு இந்த மாதிரி சுங்கம் ஒர்க்குமே நாங்கள் ஃப்ரீயாக போட்டு கொடுத்துருவோம். சாரீ ஃபுல் அண்ட் ஃபுல் பார்த்திங்க அப்படின்னா கிராண்டாக இருக்குங்க. முந்தி ப்ளவுஸ் பார்த்திங்க அப்படின்னா ஸ்கை ப்ளூ கலரில் கொடுத்துருக்கோம். சாரீ ஃபுல் அண்ட் ஃபுல் பார்த்திங்க அப்படின்னா பிங்க் கலரில் கொடுத்துருக்கோம்.
தேடிக்கோ.
ரொம்பவே சூப்பராக இருக்குது. இந்த சாரியோட ப்ரைஸ் பார்த்திங்கன்னா வெறும் எழுநூற்றம்பது ரூபாய் மட்டும்தாங்க. நெக்ஸ்ட் பார்க்குறதுமே பார்த்திங்கன்னா ஒரு சாஃப்ட் சில்க் சாரீ தான். இது பார்த்திங்க அப்படின்னா ஸ்கை ப்ளூ கலரில் பாக்ஸ் டிசைன் போட்ட மாதிரி உடல் ஃபுல் அண்ட் ஃபுல் வந்துடும். நமக்கு முந்தி ப்ளவுஸ் பார்த்திங்க அப்படின்னா பிங்க் கலரில் நல்லா கான்ட்ராஸ்ட்டாக கொடுத்துருக்குங்க. நம்ம ஒவ்வொரு சாரீ காட்டுறதுமே பார்த்திங்கன்னா நம்மளோட ஓன் மேனுஃபேக்சரிங், எக்கச்சக்கமான கலர் காம்பினேஷன்ஸ் இருக்குங்க. நான் இப்போ சாம்பிளுக்காக தான் ஒரு பீஸ் காட்டுறேன். இந்த சாஃப்ட் சில்க்குமே பார்த்திங்கன்னா வெறும் எழுநூறுபா தான். இப்போ பார்க்கக்கூடிய இந்த க்ரீன் கலர் சாரீ பார்த்திங்க அப்படின்னா வெட்டிங் கலெக்ஷனுங்க, ரொம்பவே சூப்பராக இருக்கும். சாஃப்ட் சில்க் மெட்டீரியலில் green with blue colour border, நல்லா பெரிய பார்டரோடு நமக்கு கொடுத்துருக்கோம். இந்த சாரியோட ப்ரைஸ் பார்த்திங்கன்னா ஆயிரத்தி ஐநூற்றம்பது ரூபா மட்டும்தாங்க. நல்லா கிராண்ட் லுக்காக இருக்குது. கான்ட்ராஸ்ட் ப்ளவுஸோடு வந்துடும். இந்த சாரீ உங்களுக்கு வேணும்னாலும் வாட்ஸ்அப் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு பார்த்திங்க அப்படின்னா நிறைய பேர் வந்து யூனிஃபார்ம் கொடுத்துட்டே ஆர்டர் கொடுத்துட்டே இருக்க கலெக்ஷன்ஸ்லாம் பார்த்திங்க அப்படின்னா இதுதாங்க. இதோட ப்ரைஸ் பார்த்திங்க அப்படின்னா வெறும் ஐநூற்றம்பது ரூபா மட்டும்தான். ஒரு சாரீ வேணாலும் நீங்கள் தாராளமாக பர்ச்சேஸ் பண்ணிக்கலாங்க. உங்களுக்கு யூனிஃபார்முக்காக தேவைப்படுதுன்னா கண்டிப்பாக நீங்கள் இந்த கலெக்ஷன்ஸ் ட்ரை பண்ணி பார்க்கலாம், ரொம்பவே சூப்பராக இருக்கும். நெக்ஸ்ட்டு பார்த்திங்க அப்படின்னா இப்போ இருக்கக்கூடிய சம்மர் சீசனில் பார்த்திங்க அப்படின்னா பாலிஸ்டர் சாரீ நிஜமாலுமே யாராலுமே கட்ட முடியாது. இது பார்த்திங்கன்னா பியூர் காட்டன் பிரிண்டட் சாரீங்க. ரொம்பவே சூப்பரான கலர் காம்பினேஷன்ஸ் பிரிண்டட் ஒர்க்கில் நம்ம கொடுத்துருக்கோம். இந்த சாரீஸோட ப்ரைஸ் பார்த்திங்கன்னா வெறும் முந்நூற்றி எண்பது ரூபா மட்டும்தாங்க.
கட்டினா பாய்ஸுங்க.
ஒவ்வொன்றுமே நல்லா பியூர் காட்டனோட நம்ம கொடுத்துட்ருக்கோம். சாரீலேயே வந்து பார்த்திங்கன்னா ரன்னிங் ப்ளவுஸுமே வந்துடும். நெக்ஸ்ட்டும் பார்த்திங்க அப்படின்னா ஒரு யூனிஃபார்ம் ஆர்டர் கொடுத்துட்டே இருக்கக்கூடிய சாரீ தாங்க. இதோட ப்ரைஸ் பார்த்திங்கன்னா வெறும் ஐநூற்றம்பது ரூபா தான். நல்லா ஃபுல் அண்ட் ஃபுல் ஹெவியான ஒர்க்கில் கொடுத்துருக்கோங்க. Saree full and full emboss type வந்துடும். நமக்கு முந்தி ப்ளவுஸ் பார்த்திங்கன்னா கான்ட்ராஸ்ட்டாக வரும். இது ப்ரைஸ் பார்த்திங்கன்னா வெறும் ஐநூற்றம்பது தான்.
என்னையும் காட்டிடு அப்படியே. கட்டுண்டியா?
வேணும்னா ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க.
நெக்ஸ்ட் பார்த்தீங்க அப்படின்னா ஃபுல் அண்ட் ஃபுல் காப்பர் ஜரிகை போட்டு காப் பிளெயின் எம்போஸ் சாரீ வந்து பார்த்திங்கன்னா சாஃப்ட் சில்காக சூப்பராக இருக்குங்க. இந்த சாரியோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா வெறும் அறுநூற்றம்பது ரூபா மட்டும்தான். இப்போ நம்ம காட்டுற கலெக்ஷன்ஸ்லேயே எதுலையாவது உங்களுக்கு கலர்ஸ் நிறைய தேவைப்படுதுனாலும் தாராளமாக வாட்ஸ்அப் பண்ணுங்கள், கலெக்ஷன்ஸ் அப்டேட் ஆகிடும். இது பார்த்தீங்க அப்படின்னா soft silk saree full and full sky blue colour சாரீங்க. முந்தி ப்ளவுஸ் எல்லாமே க்ரீன் கலர், பிங்க் கலர் கான்ட்ராஸ்ட்டாக வரும்.
ம்.
இப்போ நம்ம காட்டியிருக்க ஒவ்வொரு சாரியுமே பார்த்திங்கன்னா different different colour combination, different different டிசைன்ஸில் தாங்க கொடுத்துட்ருக்கோம்.
இல்ல கிட்ட.
எக்கச்சக்கமான கலெக்ஷன்ஸ் நம்மக்கிட்ட வந்து பார்த்திங்கன்னா அவைலபிளாக இருக்குது. ஸ்டார்டிங் ப்ரைஸ் பார்த்திங்க அப்படின்னா இரநூறுபாயிலிருந்து மூணாயிரரூபா வரைக்குமே நம்மக்கிட்ட சாரீ கலெக்ஷன்ஸ் அவைலபிளாக இருக்குங்க. இப்போ நம்ம காட்டுறதுல எதுலையாவது உங்களுக்கு இன்னும் நிறைய கலர்ஸ் தேவைப்படுது அப்படின்னா தாராளமாக நீங்கள் வாட்ஸ்அப்பில் ஒரு மெசேஜ் பண்ணுங்கள்.
ம். வாவ் சொல்லு.
கண்டிப்பாக எல்லா கலெக்ஷன்லேயுமே அவைலபிள் கலர்ஸ் நீங்கள் பார்த்து செலக்ட் பண்ணி எடுத்துக்கலாம். ஒவ்வொரு சாரியுமே பார்த்திங்கன்னா குவாலிட்டி ரொம்ப ரொம்ப சூப்பராக கொடுத்துட்ருக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா இது கூட பார்த்தீங்கன்னா டெய்லி வேர் கட்டக்கூடிய நல்ல summer cotton saree, pure cotton சாரீங்க. இதோட ப்ரைஸ் பார்த்தீங்க அப்படின்னா வெறும் முந்நூற்றி எண்பது ரூபா மட்டும்தாங்க வரும். உங்களுக்கு ஒரு சாரீ வேணாலும் நீங்கள் தாராளமாக ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். குவாலிட்டி ரொம்பவே சூப்பராக இருக்குங்க. இது பார்த்தீங்கன்னா சாஃப்ட் சில்க் சாரீ. இதுலேயுமே பார்த்தீங்கன்னா நிறைய யூனிஃபார்ம் ஆர்டர்ஸ் வந்துட்டுருக்குங்க. இதோட ப்ரைஸ் பார்த்தீங்க அப்படின்னா வெறும் எட்நூற்றம்பது ரூபா தான் வரும். நல்ல நேவி ப்ளூ கலருக்கு பார்த்தீங்க அப்படின்னா பிங்க் கலரில் நமக்கு முந்தி ப்ளவுஸ் ரெண்டுமே கொடுத்துருக்குங்க. சூப்பரான குவாலிட்டியில் கொடுத்துட்ருக்கோம். நமக்கு ப்ளவுஸ் பார்த்தீங்கன்னா கான்ட்ராஸ்ட் கலர்லேயே வரும். இந்த மாதிரி சாரீஸ் பிடிச்சிருந்ததுன்னா இதை ஒரு ஸ்க்ரீன்ஷாட் பண்ணிக்கோங்க.
பேப்பரு காட்டுது.
இது பார்த்தீங்கன்னா பிளெயின் எம்போஸ் சாரீ. பிளெயின் எம்போஸ்லேயே வந்து பார்த்தீங்க அப்படின்னா சாரீ ஃபுல் அண்ட் ஃபுல் நமக்கு நல்லா ரிச்சாகவே இருக்குங்க.
அவளுங்க பண்றவங்களும் மாட்டு பல்லாட்டனா இருக்குது.
இந்த சாரியோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா வெறும் ஐநூற்றம்பது ரூபாய் மட்டும்தான்.
ஆமா தானே?
இதில் எக்கச்சக்கமான யூனிஃபார்ம் கலெக்ஷன்ஸ் அவைலபிளாக இருக்குங்க. உங்களுக்கு ஒரு சாரீ வேணாலும் நீங்கள் தாராளமாக பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். சாரீலேயே கான்ட்ராஸ்ட் ப்ளூ கலர் ப்ளவுஸ் வந்துடுது. இதில் கலர் காம்பினேஷன் டிசைன்ஸ் பார்த்தீங்கன்னா இருபது முப்பது கலர் காம்பினேஷன்ஸுமே நம்மகிட்ட வந்துடுதுங்க. இது பார்த்தீங்கன்னா ஒரு orange with blue colour combination உள்ள சாஃப்ட் சில்க் சாரீ தான். இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா வெறும் அறுநூற்றம்பது ரூபாய் மட்டும்தாங்க. உங்களுக்கு ஒரு சாரீ வேணாலும் தாராளமாக நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம்.
ஒருபோதும் தெரியும்.
சூப்பரான குவாலிட்டியான சாஃப்ட் சில்க் சாரீங்க. நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு fluorescent green with navy blue colour combination உள்ள சாஃப்ட் சில்க் சாரீ. குவாலிட்டி ரொம்பவே சூப்பராக இருக்கும். இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா வெறும் அறுநூற்றம்பது ரூபாய் மட்டும்தாங்க. இப்போ நம்ம பார்த்த கலெக்ஷன்ஸில் ஏதாவது உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா இதை மறக்காமல் ஸ்க்ரீன்ஷாட் பண்ணிடுங்க. ஸ்க்ரீன்ஷாட் பண்ணி ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you.